So welcome to T N P S C வெற்றி நிச்சயம். ஸோ இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா Economics. Economicsல வந்து பார்த்தீங்கன்னா ஏழாவது வீடியோ தான் பார்க்க போகிறோம். என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, போன வீடியோவில் வந்து பாப்புலேஷன், அதுவே ரெண்டு வீடியோவாக பார்த்தோம். ஸோ அந்த பாப்புலேஷனில் பேலன்ஸ் இன்னும் என்ன இருக்குது பார்த்தீங்கன்னா, தமிழ்நாடு மக்கள் தொகை வந்து ஃபுல்லாக தமிழ்நாடு மக்கள் தொகை பற்றி கண்டிப்பாக கேட்பாங்க. ஸோ தமிழ்நாடு மக்கள் தொகை பற்றி தான் பற்றி பார்க்க போகிறோம். ஸோ இந்தியா இந்தியாவில் மொத்தம் ரெண்டாயிரத்தி பதினொன்று மக்கள் தொகை கணக்கெடுப்பின்படி இந்தியாவில் எத்தனை பேர் இருக்காங்க அப்படின்னு வந்தோம்னா நூற்றி இருபத்தி ஒரு கோடி பேர். ஆவரேஜாக வந்து பார்த்தீங்கன்னா நூற்றி இருபத்தி ஒரு கோடி பேர் இருக்காங்க. தமிழ்நாட்டில் எவ்வளோ பேர் இருக்காங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினொன்று மக்கள் தொகையின்படி செவன் பாயிண்ட் டூ ஒன் ஏழு புள்ளி இருபத்தி ஒரு கோடி பேர் இருக்காங்க. ஏழு கோடியே இருபத்தி ஒரு லட்சம் அவ்வளோ பேர் இருக்காங்க. இதன்படி இந்தியாவில் உள்ள மொத்த மாநிலங்களில் மக்கள் தொகையின் அடிப்படையில் தமிழ்நாடு இந்தியாவில் உள்ள மொத்த மாநிலங்களில் மக்கள் தொகையின் அடிப்படையில் தமிழ்நாடு எத்தனாவது இடத்தை பிடிச்சிருக்குன்னா ஆறாவது இடத்தை பிடிச்சிருக்கு. ஸோ மக்கள் அடர்த்தி அப்படின்னா என்னன்னு பார்த்தோம். மக்கள் அடர்த்தினா ஒரு ச அதாவது ஒரு சதுர கிலோமீட்டருக்கு எத்தனை பேர் வாழலாம், அதான் வந்து மக்கள் அடர்த்தி அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இதன்படி ரெண்டாயிரத்தி ஒண்ணுல இது ஃபுல்லாக தமிழ்நாடு, நான் பார்க்க போகிற எல்லாமே தமிழ்நாடு. ரெண்டாயிரத்தி ஒண்ணுல தமிழ்நாடு எவ்வளோ இருந்துச்சுன்னா நானூற்றி எண்பது பேர் இருந்தாங்க. ரெண்டாயிரத்தி பதினொன்று வந்து ட்ரிபிள் ஃபைவ் ஐநூற்றி ஐம்பத்தி ஐந்து, ரொம்ப முக்கியமானது. ரெண்டாயிரத்தி பதினொன்று டேட்டாஸ் தான் முக்கியமானது. ரெண்டாயிரத்தி பதினொன்று ஐநூற்றி ஐம்பத்தி அஞ்சு. தேசிய சராசரி மக்கள் தொகை, இந்தியாவோட சராசரி ஒரு இந்தியாவோட இந்தியாவில் வந்து ஒரு சதுர கிலோமீட்டருக்கு எவ்வளோ பேர்னா முந்நூற்றி ஐம்பத்தி ரெண்டு முந்நூற்றி எண்பத்தி ரெண்டு. பட் நம்ம தமிழ்நாட்டில் ரெண்டாயிரத்தி பதினொன்று படி பார்த்தீங்கன்னா ஐநூற்றி ஐம்பத்தஞ்சு பேர். இதன்படி இந்த மக்கள் அடர்த்தியில தமிழ்நாடு எத்தனாவது இடத்துல இருக்குன்னா பன்னெண்டாவது இடத்துல இருக்கு. மக்கள் அடர்த்தியில தமிழ்நாடு பன்னெண்டாவது இடத்துல இருக்கு. மக்கள் தொகையில வந்து தமிழ்நாடு மொத்த மாநிலங்கள்ல ஆறாவது இடத்துல இருக்கு. ஆறு பன்னெண்டு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ மக்கள் அடர்த்தி நமக்கே தெரியும், மக்கள் அடர்த்தி எங்க அதிகமா இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் எந்த டிஸ்ட்ரிக்ட்னா சென்னை. சென்னையில தான் வந்து மக்கள் அடர்த்தி அதிகமா இருக்கு. ஸோ சென்னைக்கு அப்புறம் காஞ்சிபுரம் அது சொல்லுவாங்க. ஸோ குறைவு மக்கள் அடர்த்தி ரொம்ப கம்மியா இருக்கிறது எங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீலகிரி. நீலகிரியில தான் வந்து பார்த்தீங்கன்னா மக்கள் அடர்த்தி ரொம்ப கம்மியா இருக்கு. மக்கள் அடர்த்தி அதிகமா இருக்கிறது சென்னை, ரொம்ப கம்மியா இருக்கிறது நீலகிரி. ஸோ சென்னைக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா கன்னியாகுமரி வரும். சாரி காஞ்சிபுரம் சொன்னேன். சென்னைக்கு அப்புறம் கன்னியாகுமரி தான் வந்து அதிகமா இருக்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நீலகிரி, நீலகிரி தான் ரொம்ப கம்மியா இருக்கு. அப்புறம் வந்து நகரமயமாதல், நகரமயமாதல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம வில்லேஜஸ் எல்லாமே வந்து டெவலப் ஆகி நகரமாகிறதா வந்து நகரமயமாதல் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இதன்படி இந்தியாவில் சராசரியா எவ்வளவு பேர் நகரமயமாகனா முப்பத்தி ஒரு புள்ளி ஐந்து சதவீதம், முப்பத்தி ஒரு புள்ளி ஐந்து சதவீதம் வந்து இந்த நகரமயமாதல் இந்தியாவில் ஓவரால் இந்தியாவில். தமிழகத்தில் எவ்வளவு பார்த்தீங்கன்னா நாற்பத்தி எட்டு புள்ளி நாலு சதவீதம். தமிழகத்தில் எவ்வளோனா நாற்பத்தி எட்டு புள்ளி நாலு சதவீதம் பேர் நகரமயமாதல். இதுவுமே வந்து ரிப்பீட்டா இப்போ வந்து கேட்ட ரீசெண்டாக கேட்ட கொஸ்டின். தமிழகத்தில் மொத்த மக்கள் தொகையில் எவ்வளவு பேர் வந்து நகரமயமாதல் நகரத்தில் இருக்காங்கன்னா ஒன்பது புள்ளி அறுபத்தி ஒரு சதவீதம் பேர், ஒன்பது புள்ளி அறுபத்தி ஒரு சதவீதம் பேர் மொத்த மக்கள் தொகையில் வந்து சிட்டியில இருக்காங்க தமிழகத்துல. இந்தியாவில் சராசரி அளவில் முப்பத்தொன்னு புள்ளி அஞ்சு சதவீதம், தமிழகத்தில் நாற்பத்தி எட்டு புள்ளி நாற்பத்தி நாலு சதவீதம் நகரமயமாதல் ஆகிட்டு இருக்கு. மொத்த மக்கள் தொகையில் தமிழ்நாடு மொத்த மக்கள் தொகையில் எவ்வளவு பேர் நகரத்தில் இருக்காங்கன்னா ஒன்பது புள்ளி அறுபத்தி ஒரு சதவீதம். ஸோ அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா பாலின விகிதம்.
பாலின விகிதம் அப்படின்னா இதுக்கு முன்னாடியே பார்த்தோம், ஆயிரம் ஆண்களுக்கு எவ்வளோ பெண்கள் இருக்காங்க, அதான் வந்து பாலின விகிதம் அப்படின்னு சொன்னோம். ஸோ அதன்படி வந்து இந்தியாவில் சராசரி எவ்வளோ பார்த்தீங்கன்னா தொள்ளாயிரத்தி நாற்பதுங்கிறது வந்து இந்தியாவில் சராசரி ஆயிரம் ஆண்களுக்கு. தமிழ்நாட்டில் எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்து. தமிழ்நாட்டில் எவ்வளோனா தொள்ளாயிரத்தி ஆயிரம் ஆண்களுக்கு தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்து பெண்கள் இருக்கிறாங்க. ஸோ இதன்படி அதிகமான பாலின விகிதம் கொண்ட மாநிலம் சாரி மாவட்டம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதிகமான பாலின விகிதம் கொண்ட மாவட்டம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீலகிரி. நீலகிரி தான் வந்து அதிகமான பாலின விகிதம் கொண்ட மாநிலம். ஆயிரம் ஆண்களுக்கு ஆயிரத்தி நாற்பத்தி ஒரு பெண்கள் இருக்காங்க. ஸோ அதுக்கடுத்த ஸ்டேஜ்ல செகண்டு கன்னியாகுமரி. கன்னியாகுமரியில வந்து அதிகமான பாலின விகிதம் ஆயிரத்தி முப்பத்தி ஒரு பேர் இருக்காங்க ஆயிரம் ஆண்களுக்கு. மிக குறைவான பாலின விகிதம் கொண்ட மாநிலம் மிக குறைவான பாலின விகிதம் கொண்ட மாநிலம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா தேனி. தேனி தான் வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரம் ஆண்களுக்கு வெறும் தொள்ளாயிரம் பேர் தான் இருக்காங்க பெண்கள். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அடுத்த ஸ்டேஜ்ல தருமபுரி இருக்கு. தேனிக்கு அப்புறம் தருமபுரி. டிஸ்ட்ரிக்ட்மே கேட்பாங்க கண்டிப்பா. பாலிட்டில இருந்து ஒன்று மாநிலம் இல்ல டிஸ்ட்ரிக்ட் வச்சு தமிழ்நாடு மக்கள் தொகை வச்சும் கண்டிப்பா கொஸ்டின் இருக்கு. ஸோ அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா குழந்தை பாலின விகிதம். குழந்தை பாலின விகிதம்னா எந்த வயசுல இருந்து எந்த வயசு வரை குழந்தை அப்படின்னா ஜீரோல இருந்து ஆறு வயசு. ஜீரோல இருந்து ஆறு வயசுக்குள்ள குழந்தை பாலின விகிதம் எவ்வளவு இருக்கு அப்படின்னு இது வந்து இதுக்கு முன்னாடி வந்து ரீசெண்டா நடந்த எக்ஸாம்ல கேட்டிருக்காங்க. குழந்தை பாலின விகிதம் எவ்வளோனா ரெண்டாயிரத்தி பதினொன்னு மக்கள் தொகை கணக்கெடுப்பின்படி குழந்தை பாலின விகிதம் எவ்வளோனா பெண் குழந்தைகள் ஆயிரம் ஆண் குழந்தைகளுக்கு எவ்வளவு பெண் குழந்தைகள் அப்படின்னு வந்து அந்த சராசரி தான். ஸோ ஆயிரம் ஆண் குழந்தைகளுக்குன்னா எவ்வளோனா தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு ரெண்டாயிரத்தி பதினொன்னு மக்கள் தொகை கணக்கெடுப்பின்படி. அதன்படி அதிகமான குழந்தை பாலின விகிதம் கொண்ட மாநிலம், அதிகமான குழந்தை பாலின விகிதம் கொண்ட மாவட்டம் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீலகிரி. எவ்வளோனா தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்து அதிகமான பாலின விகிதம் கொண்ட குழந்தை பாலின விகிதம் கொண்ட மாவட்டம். கம்மியா பார்த்தீங்கன்னா கடலூர், வெறும் ஆயிரம் ஆண் குழந்தைகளுக்கு எண்ணூத்தி தொண்ணூத்தி ஆறு பெண் குழந்தைகள் தான் இருக்கு கடலூர்ல, எண்ணூத்தி தொண்ணூத்தி ஆறு பெண் குழந்தைகள். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா குழந்தை இறப்பு விகிதம். குழந்தை இறப்பு விகிதம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு வயதுக்குள் நார்மலா பார்த்தீங்கன்னா ஒரு வயசுக்குள்ள ஜீரோல இருந்து ஒரு வயசுக்குள்ள இறக்குற அந்த அந்த எவ்வளவு பேர் இறக்குறாங்களோ அதான் வந்து ஆயிரம் குழந்தைகளுக்கு ஆயிரம் ஆயிரம் அதாவது ஆயிரம் குழந்தைகள் ஒரு வயசுக்குள்ள எவ்வளவு இறக்குறாங்களோ அதான் வந்து குழந்தை இறப்பு விகிதம் அப்படின்னு மெஷர் பண்றாங்க. ஸோ எப்படி தமிழ்நாட்டுல எவ்வளவு பார்த்தீங்கன்னா ஆயிரம் குழந்தைகளுக்கு பதினேழு பேர், ஆயிரம் குழந்தைகளுக்கு பதினேழு பேர். சராசரி இந்தியாவோட தேசிய சராசரி எவ்வளோனா இந்தியாவில் ஓவரால் இந்தியாவில் எடுத்தீங்கன்னா ஆயிரம் பேருக்கு முப்பத்தி நாலு பேர், தமிழ்நாட்டுல பதினேழு பேர், ஓவரால் இந்தியாவுக்கு வந்து முப்பத்தி நாலு பேர் குழந்தை இறப்பு விகிதம். ஸோ அதுக்கப்புறம் மகப்பேறு இறப்பு விகிதம். மகப்பேறு இறப்பு விகிதம்னா ஒரு லட்சம் மகப்பேறு ஒரு லட்சம் டெலிவரி நடக்கும்போது எத்தனை உமன்ஸ் இறக்குறாங்க அதான் வந்து மகப்பேறு இறப்பு விகிதம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு லட்சம் மகப்பேறில் எத்தனை பேர் வந்து இறக்குறாங்க அதான் வந்து மகப்பேறு இறப்பு விகிதம் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இதன்படி தமிழ்நாடு தமிழ்நாட்டுல ஒரு லட்சம் பேருக்கு எவ்வளவு பேர்னா வெறும் எழுபத்தி ஒன்பது பேர் தான் வந்து அந்த பிரெக்னன்சி டைம் அந்த குழந்தை பிறக்கும்போது இறந்து போயிறாங்க. இதன்படி மகப்பேறு இறப்பு விகிதத்துல தமிழ்நாடு ஓவரால் இந்தியால எத்தனாவது இடத்துல இருக்குன்னா மூன்றாவது இடத்துல இருக்கு. ஓவரால் இந்தியால மூன்றாவது இடத்துல இருக்கு. ஸோ இந்தியால ஒரு லட்சம் மகப்பேறு இறப்பு விகிதம் எவ்வளோனா இந்தியால ஓவரால் இந்தியால நூத்தி ஐம்பத்தி ஒன்பது பேர், நூத்தி ஐம்பத்தி ஒன்பது பேர். ஆனா தமிழ்நாட்டுல அதுக்கு பாதிக்கு பாதியா தான் இருக்கு, வெறும் எழுபத்தி ஒன்பது பேர் தான். ஸோ இதன்படி இந்த மகப்பேறு மிக மகப்பேறுல எது ஃபர்ஸ்ட் இருக்குன்னா மிக குறைந்த மகப்பேறு இறப்பு விகிதம் கொண்டு எது ஃபர்ஸ்ட் இருக்குன்னா கேரளா. கேரளா தான் வந்து மிக குறைந்த மகப்பேறு இறப்பு விகிதம். வெறும் ஒரு லட்சம் மகப்பேறு அந்த பெண்களுக்கு அறுபத்தி ஒரு பேர் தான் வந்து இ- இறக்குறாங்க. கேரளா தான் வந்து ஃபர்ஸ்ட் இருக்கு. தமிழ்நாடு மூன்றாவது இடத்துல இருக்கு. ஸோ வாழ்நாள் எதிர்ப்பு காலம், ஆயுட்காலம், தமிழ்நாட்டில் ஆயுட்காலம், இந்தியாவின் சராசரி ஆயுட்காலம் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி நம்ம அறுபத்தி மூணு புள்ளி ஐந்து வருடங்கள் அப்படின்னு சொல்லியிருந்தோம். அறுபத்தி மூணு புள்ளி ஐந்து வருடங்கள். அது எப்போனா இரண்டாயிரத்தி பதினொன்னு மக்கள் தொகை கணக்கெடுப்பின்படி. இந்த டேட்டாஸ் எதுனா இரண்டாயிரத்தி, இது வந்து புது புக்கு, எல்லாமே புது புக்கு. இரண்டாயிரத்தி பதினாறு நிதி ஆயோக் நிதி ஆயோக் சொன்ன டேட்டாஸ் படி நிதி ஆயோக் சொன்ன டேட்டாஸ் படி இரண்டாயிரத்தி பதினாறுல சராசரி ஆயுட்காலம் எவ்வளோனா அறுபத்தி ஏழு புள்ளி ஒன்பது ஆண்டுகள். எவ்வளோனா அறுபத்தி ஏழு புள்ளி ஒன்பது ஆண்டுகள். ஆண் எவ்வளோனா அறுபத்தி ஆறு புள்ளி நான்கு ஆண்டுகள். பெண் எவ்வளோனா அறுபத்தி ஒன்பது புள்ளி ஆறு ஆண்டுகள். அறுபத்தி ஒன்பது புள்ளி ஆறு ஆண்டுகள். இது வந்து இந்தியாவில். தமிழகத்தில் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா எழுபது புள்ளி ஆறு ஆண்டுகள். தமிழகத்தில் ஒரு மனிதனோட சராசரி ஆயுட்காலம் எழுபது புள்ளி ஆறு ஆண்டுகள். இரண்டாயிரத்தி பதி இரண்டாயிரத்தி பதினாறுல நிதி ஆயோக் கொடுத்த அறிக்கையின்படி எழுபது புள்ளி ஆறு ஆண்டுகள். ஆண் வந்து அறுபத்தி எட்டு புள்ளி ஆறு, பெண் வந்து எழுபத்தி ரெண்டு புள்ளி ஏழு ஆண்டுகள். பெண் வந்து எழுபத்தி ரெண்டு புள்ளி ஏழு ஆண்டுகள். ஜஸ்ட் தெரிஞ்சு வச்சுக்கோங்க, கண்டிப்பா கேட்பாங்க. ரெண்டாயிரத்தி பதினொன்னு. அப்புறம் பார்த்தீங்கன்னா பிறப்பு விகிதம், இது வந்து ரெண்டாயிரத்தி பதினாறு நிதி ஆயோக் கொடுத்தது பதி. பிறப்பு விகிதம் தமிழ்நாட்டுல ரெண்டாயிரத்தி பதினொன்று மக்கள் தொகை கணக்கெடுப்பின்படி பிறப்பு விகிதம் எவ்வளவு இருக்குன்னா பதினஞ்சு புள்ளி ஏழு சதவீதம். பிறப்பு விகிதம் எவ்வளோனா பதினஞ்சு புள்ளி ஏழு சதவீதம். இறப்பு விகிதம் செவன் பாயிண்ட் ஃபோர் பெர்சன்டேஜ். சிறப்பு விகிதம் வந்து செவன் பாயிண்ட் ஃபோர் பெர்சன்டேஜ். பிறப்பு விகிதம்னா ஆயிரம் மக்கள் தொகைக்கு வந்து எவ்வளவு குழந்தைகள் பிறக்குது, இறப்பு விகிதம்னா ஆயிரம் மக்களுக்கு எவ்வளவு பேர் இறக்குறாங்க, அதான் வந்து பிறப்பு விகிதம் இறப்பு விகிதம் அப்படின்னு வந்து பார்த்திருந்தோம். இரண்டாயிரத்தி பதினொன்று மக்கள் தொகை டேட்டாஸ் எல்லாமே தமிழ்நாடு. ஸோ இதன்படி அதிக மக்கள் தொகை கொண்ட மாவட்டம் தமிழ்நாட்டில் அதிக மக்கள் தொகை கொண்ட மாவட்டம் தெரிஞ்சதுதான் சென்னை. அதுக்கு அடுத்த ஸ்டேஜ்ல காஞ்சிபுரம். அதிக மக்கள் தொகை கொண்ட மாவட்டம் சென்னை, அதுக்கு அடுத்த ஸ்டேஜ்ல காஞ்சிபுரம். ஸோ அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா குறைவான மக்கள் மக்கள் தொகை கொண்ட மாவட்டம் எதுனா பெரம்பலூர், அதுக்கடுத்து நீலகிரி. பெரம்பலூருக்கு அப்புறம் நீலகிரி. எழுத்தறிவு விகிதம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எண்பது புள்ளி முப்பத்தி மூணு சதவீதம் சராசரி. இந் நம்ம தமிழ்நாட்டில் எவ்வளோனா எண்பது புள்ளி முப்பத்தி மூணு சதவீதம் சராசரி. ஆண்களுக்கு இது ரெண்டாயிரத்தி பதினொன்று மக்கள் தொகை கணக்கெடுப்பு. ஆண்கள் வந்து எண்பத்தி ஆறு புள்ளி எண்பத்தி ஒரு சதவீதம், பெண்கள் வந்து எழுபத்தி மூணு புள்ளி எண்பத்தி ஆறு சதவீதம் பெண்கள். அதிகமாக எழுத்தறிவு கொண்ட மாவட்டம் எது அப்படின்னு பார்த்தா நமக்கு தெரிஞ்சது கன்னியாகுமரி. கன்னியாகுமரியில தான் வந்து அதிகமாக படிச்சவங்க இருக்காங்க, தொண்ணூத்தி ரெண்டு புள்ளி பதினாலு சதவீதம். மிக குறைவாக எழுத்தறிவு கொண்ட மாவட்டம் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அறுபத்தி ஏழு புள்ளி எழுபத்தி ஒரு சதவீதம். மேக்ஸிமம் இந்த டேட்டாஸ் படிக்கல அப்படின்னாலும் இந்த மக்கள் தொகை அடர்த்தி அந்த டேட்டாஸ் படிச்சு வச்சுக்கோங்க. எந்த மாநிலம் அதிகமா இருக்கு, எந்த மாநிலம் கம்மியா இருக்கு, எந்த மாவட்டம் அதிகமா இருக்கு, எந்த மாவட்டம் கம்மியா இருக்கு, இது மட்டும் படிச்சு வச்சுக்கோங்க. எழுத்தறிவு விகிதத்துல கம்மியா தருமபுரி இருக்கு. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மக்கள் தொகை, மக்கள் தொகையை கண்ட்ரோல் பண்றதுக்காக கொண்டு வந்தா வந்து தேசிய மக்கள் தொகை கொள்கை இரண்டாயிரம். எப்ப கொண்டு வந்தாங்க? இரண்டாயிரம். இது ஒரு கொஸ்டின் கேட்டாங்க. தேசிய மக்கள் தொகை கொள்கை இரண்டாயிரத்தின் படி எந்த வருடத்திற்குள் மக்கள் தொகையை வந்து நிலைப்படுத்துவது முக்கிய நோக்கம் அப்படின்னு கேட்டாங்க. எந்த வருடத்துக்குன்னா இரண்டாயிரத்தி நாற்பத்தி ஐந்து, இரண்டாயிரத்தி நாற்பத்தி அஞ்சு வருடத்துக்குள்ள நிலைப்படுத்துது. ஆனா ஆப்ஷன்ல இரண்டாயிரத்தி நாற்பத்தி ஆறு இருந்துச்சு. ஸோ அது ரிலேட்டடா இரண்டாயிரத்தி நாற்பத்தி ஆறு அதுவுமே கரெக்டான ஆன்சர் தான். இரண்டாயிரத்தி நாற்பத்தி ஆறு நாற்பத்தி ஐந்தாம் வருடத்துக்குள் வந்து மக்கள் தொகையை நிலைப்படுத்துதலே முக்கியமான வழிமுறைகள். ஸோ இதுக்காக என்னென்னலாம் பண்ணலாம் அப்படின்னா, குழந்தை இறப்பு விகிதத்தை, இதனோட நோக்கம் என்னன்னா குழந்தை இறப்பு விகிதம், குழந்தை இறப்பு விகிதத்தை ஒரு லட்சம் குழந்தைகளுக்கு வந்து முப்பதா குறைக்கணும். ஒரு லட்சம் குழந்தைகளுக்கு முப்பதா குறைக்கணும். மகப்பேறு இறப்பு விகிதம் ஒரு லட்சம் குழந்தைகளுக்கு நூறுக்கு கீழ் கொண்டு வரணும். ஒரு லட்சம் பேருக்கு வந்து நூறுக்கு கீழ் கொண்டு வரணும். எய்ட்ஸ் மற்றும் தொற்று நோய்கள், அதாவது தடைப்படுத்தல், கட்டுப்படுத்தல் அதெல்லாம் வந்து ஏற்படுத்தணும். இரு குழந்தைகள், ஏதாவது ஃபேமிலியில ரெண்டு குழந்தைகள் பெற்றிருந்தாங்கன்னா அவங்களுக்கு வந்து அமௌண்ட், எக்ஸ்ட்ரா அமௌண்ட் தரணும், ஊக்கத்தொகை அளிக்கணும். அதனாலுமே வந்து அவங்க வந்து இது குழந்தைகள் பெற்றுக்கிறத குறைச்சிப்பாங்க. குழந்தை திருமணத்தை வந்து ஃபர்ஸ்ட் பேன் பண்ணணும். குழந்தை திருமணத்தை தடை செய்தல். பெண்கள் திருமண வயதை பதினெட்டிலிருந்து இருபதா மாற்றணும். பெண்களோட திருமண வயது இப்போ பதினெட்டு இருக்கு, பதினெட்டுல இருந்து இருபதா மாற்றணும். இருபத்தோரு வயதிற்கு பிறகு பெண்கள் திருமணம் செய்தாங்கன்னா அவங்களுக்கு வந்து எக்ஸ்ட்ரா அமௌண்ட் எல்லாம் கொடுத்து சிறப்பு ஊக்குமதியெல்லாம் அளிக்கணும். இருபத்தோரு வயதிற்கு பிறகு திருமணம் செய்யும் பெண்களுக்கு சிறப்பு வெகுமதி எல்லாமே அளிக்கணும் அப்படின்னு. அதெல்லாம் வந்து தேசிய மக்கள் தொகை கொள்கை இரண்டாயிரத்தோட நோக்கம். எப்போ மக்கள் தொகை கண்டுபிடிக்கணும்னா ரெண்டாயிரத்தி நாற்பத்தி அஞ்சுக்குள்ள கண்ட்ரோல் பண்ணணும். ஸோ போன எக்கனாமிக்ஸ் கொஸ்டின்ல ரெண்டு கொஸ்டின் கேட்டிருந்தேன். என்னன்னா, அந்த இந்திய ரூபாய் நோட்டில் இருக்கிற சிம்பிள் யாரு வடிவமைச்சது அப்படின்னு வந்து கேட்டிருந்தேன். யாருன்னா உதயகுமார், நம்ம தமிழ்நாட்டை சேர்ந்த உதயகுமார் அப்படிங்கிறத வந்து அவர் வந்து அந்த ரூபாய் நோட்டுக்கான சிம்பிளை வந்து வடிவமைச்சார். ஸோ ரெண்டாவது கொஸ்டின், கட்டளை பணம். கட்டளை பணம் அப்படின்னா வந்து என்ன அப்படிங்கிறது. ஸோ கட்டளை பணம் அப்படின்னா ஒரு ரூபாய் நோட்டு, ஒரு ரூபாய் நோட்டை தான் வந்து கட்டளை பணம். மத்திய நிதி அமைச்சகம் தான் வந்து அந்த நோட்டை அடிக்கும். ஒரு ஒரு ரூபாய் நோட்டு இது. ஸோ இன்னைக்கான ரெண்டு கொஸ்டின் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பனிரெண்டாவது ஐந்தாண்டு திட்டத்தின் வளர்ச்சி இலக்கு எவ்வளோ? பன்னிரெண்டாவது ஐந்தாண்டு திட்டத்தின் வளர்ச்சி இலக்கு எத்தனை சதவீதம்? ரெண்டாவது கொஸ்டின், திட்டக்குழு கலைக்கப்பட்ட வருடம் நாள். திட்டக்குழு கலைக்கப்பட்ட வருடம் நாள். ஸோ இதுக்கான ரெண்டு கொஸ்டின் வந்து ஆன்சர் அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். ஸோ இதுக்கான பிடிஎஃப் என்ன, W W dot T N P S C mystery dot blogspot dot com அப்படிங்கிறதுல வந்து டிரைவ் இருக்கும், லிங்க் இருக்கும், அதில் போய் நீங்கள் எடுத்துக்கலாம். ஓகே, thank you. Next வீடியோவில் பார்க்கலாம்.